Welcome back to Ani Saanku. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ரொம்ப ஹெல்த்தியான நம்மளுக்கு இரும்பு சக்தியை ஜாஸ்தி பண்ணக்கூடிய முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறோம். இது ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பண்ணிடலாம். முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணுறதுக்கு அதுக்கு மட்டும்தாங்க டைம் எடுக்கும். பட் ஒன்ஸ் க்ளீன் பண்ணி வச்சிட்டோன்னா இந்த ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள், பட் ரொம்ப டேஸ்டி. குழந்தைங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். கீரை பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நார்மலாக நம்ம குழம்பு வைப்போம், அப்படி இல்லைன்னா நம்ம பொரியல் வந்து வெங்காயம் தக்காளி அந்த மாதிரிலாம் போட்டு வைப்போம். பட் இதில் வந்து கலக்காய் இடித்து போடுறதுனால அந்த டேஸ்ட் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் கீரையை க்ளீன் பண்ணுறது ஒரு பெரிய ஹெட்டேக்குங்க. இதுக்கு ஒரு சிம்பிளான மெத்தட் நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னா டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். அப்படி தான் ஒன்ஸ் நான் வந்து இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க இந்த இந்த ஐடியா வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. சரி, உங்களுக்கும் யூஸ் ஆகுன்றதுக்காக நான் காமிச்சேன். நார்மலாக இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்க பேஸ்கெட்டில் இந்த தண்டை மட்டும் உள்ளே விட்டுட்டு இழுத்துட்டோம்னா மொத்த லீவ்ஸ் வந்துடும். அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட இருக்க ஜல்லி கரண்டி யூஸ் பண்ணிவிட்டு கூட நான் க்ளீன் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு விஷயமா நான் அப்படியே பண்ணிடுவேன்னா தாராளமாக பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து நம்ம கலக்கா, இது வேர்க்கடலைன்னு கூட சொல்லுவாங்கங்க. இதை ஃபஸ்ட்டு வானொலியில் நல்லா போட்டு தனியாக இதை மட்டும் வறுத்து எடுத்துக்கணும். தீயாமல் ஓரளவுக்கு நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இதோடு ஒரு நாலு பல் பூண்டு அதையுமே வறுத்துக்கணும். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா வரமிளகா நான் ஒரு மூணு எடுத்திருக்கேங்க. அதையுமே அதில் நல்லா போட்டு வறுத்துக்கணும். தீயாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே வறுபட்டதுக்கப்புறமா இந்த வரமிளகாவையும் பூண்டையும் மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த கலக்காவை நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சதுக்கப்புறமா அதனுடைய தொலி எடுத்துடணும். எடுத்தால் தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி எடுத்துட்டால் போதுங்க. இப்போ வந்து ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு அப்புறம் வரமிளகாய் இதை மட்டும் ஃபஸ்ட்டு தனியாக அரைச்சிக்கலாம். ஏன்னா இது ஃபஸ்ட்டு கலக்காவோடு போடும்போது அது நல்லா அரைஞ்சிரும், இது அப்படி அப்படியே நின்றும். ஸோ ஃபஸ்ட்டு அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இது வந்து நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். அரைக்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப மையாகவும் அரைக்க வேண்டாம், ரொம்ப கொர கொரன்னு அரைக்க வேண்டாம். ஓரளவுக்கு லைட்டாக கொர கொரன்னு அரைச்சா போதும். ஏன்னா அது சாப்பிடும்போது லைட்டாக பல்லில் கடிபட்டுகிட்டே இருந்தால் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இந்த பொடி வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணிட்டோன்னா கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படுறப்போ டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா அகலமான ஒரு வாணலி எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம கீரையை போட்டு பெரட்டும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதுக்கும் சூடானதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா இந்த கீரைக்கு நிறைய தண்ணி தேவைப்படாது. ஜஸ்ட்டு ஒரு குழி கரண்டி தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஏன்னா நம்ம நிறைய ஆட் பண்ணிட்டாலும் கசக்க ஆரம்பிச்சிரும். தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் தெளித்து தெளித்து கூட நம்ம அதை வந்து குக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கும் போது இந்த கீரைக்கு தேவைப்படுற அளவுக்கு உப்பை இந்த தண்ணியிலே ஆட் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி அரைச்சிருக்க கலக்காய் பொடியில் வந்து நம்ம உப்பை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான உப்பு அதில் இருக்குது. கீரைக்கு மட்டும் நம்ம இதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த தண்ணி கொதித்த உடனே இந்த கீரையை அதில் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே இந்த கரண்டியோட பின்னாடி சைடில் தான் நான் வந்து கலரத்துக்கு யூஸ் பண்ணுவேன். ஒரு நார்மலாக நம்மளோட கரண்டியை அப்படியே யூஸ் பண்ணும்போது அது ஒட்டிக்கும், ஒழுங்காக சரியாக கலர வராது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பாக எண்டோ இல்லைன்னா பிளண்ட் எண்டு இருந்துச்சுனாலும் ஈஸியாக இருக்கும். ஸோ இதை பரட்டி விட்டுட்டே இருந்தோம்னா சட்டுன்னு அது குக் ஆகிடுங்க. இதை மூடி வச்சுலாம் நம்ம குக் பண்ணவே கூடாது. எந்த கீரையாக இருந்தாலுமே மூடி வச்சு குக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை கலரி விட்டுட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். இல்லை நம்மளுக்கு தண்ணி தேவைப்பட்டது அப்படின்னா லைட்டாக சும்மா அப்படி தெளித்து தெளித்து குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கீரை வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. நம்ம கலரி விட்டுட்டே இருந்தால் தான், ஏன்னா நம்ம தண்ணியுமே நிறைய யூஸ் பண்ணுறதில்ல இல்லைங்களா. அப்படியே கலரி விட்டுட்டே இருக்கும்போது அது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வரும். அப்படி இல்லைன்னா எல்லாமே ஒட்டிடும், ஒழுங்காக குக் ஆகாது, இல்லைன்னா கசக்கவும் ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி கலரி விட்டுட்டு குக் பண்ணதுக்கப்புறம் இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க கலக்காய் பொடி இருக்குல்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவிக்கோங்க. தூவி விட்டுட்டு அதை கலரி விட்டுட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு இந்த பொடி தேவைப்படுதோ, ஒரு சிலர் வந்து லைட்டாக போட்டுப்பாங்க, ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் பிடிக்கும். எனக்கு கண்டிப்பாக தூக்கலாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ கொஞ்சம் நிறையவே நான் போட்டு இதை நல்லா பரட்டி விட்டுக்கிறேங்க. அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை பொரியல் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. முருங்கைக்கீரையை பற்றி பேசணுன்னா முடியவே முடியாதுங்க. அதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. எல்லாருமே கண்டிப்பாக எடுத்துக்கணும். நீங்கள் நம்மளோட முருங்கைக்கீரை பொடியோட வீடியோ பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள். அதில் நான் சொல்லியிருக்கிறதே தாங்க திரும்ப சொல்கிறேன். இதை கேப்சியூல்ஸாக மற்ற நாட்டுகளுக்கு கடத்தி விற்றுட்ருக்காங்க. நம்மளுக்கு இவ்வளோ ஈஸியாக கிடைக்கும்போது இதை கண்டிப்பாக தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பாக வாரத்துக்கு ரெண்டு வாட்டியாச்சும் இதை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஹீமோக்ளோபின் கம்மியாக இருந்தாலும் டக்குன்னு ஏற்றி கொடுத்துரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிக்கு கண்டிப்பாக AniSaanku பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் ஒப்பீனியனை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் எந்த மாதிரியான ஹெல்த்தியான ரெசிபிஸ் உங்களுக்கு தேவைப்படுதோ அதை நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங்க. Keep supporting.